அன்பர்களே வணக்கம். போன பாடல்ல கோசல நாட்டின் செழிப்பை, அங்கே தேனே மலையிலிருந்து வழிஞ்சு ஓடி வாய்க்கால்களில் இருக்கிற சங்குகள் அதை குடிக்கிற அளவுக்கு வளம் கொழிக்குதுன்னு பார்த்தோம் இல்லையா? அப்படிப்பட்ட செல்வச் செழிப்புள்ள நாட்டில் வாழ்ற மக்கள் எப்படி இருப்பாங்க? குறிப்பா அந்த நாட்டு பெண்கள் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க? அவங்களுடைய அழகை மட்டும் கம்பர் பாடுறாரா, இல்லை அவங்க குணத்தையும் சேர்த்து பாடுறாரா? வாங்க இந்த அற்புதமான பாட்டில் பார்ப்போம்.
பெருந் தடங்கண் பிறைநுதலார்க்கு எலாம், பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால், வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே?
பெருந்தடங் கண் பிறை நுதலார்க்கு எலாம். அங்க இருக்கிற பெண்கள் எல்லாரும் எப்படி இருக்காங்களாம்? அவங்க கண்கள் பெருந்தடங்கண், அதாவது பெரிய அகலமான வசீகரமான கண்களாம். அவங்க நெற்றி எப்படி இருக்கு? பிறை நுதல், வானத்துல தெரிகிற பிறைச்சந்திரன் மாதிரி அழகான வளைந்த நெற்றியாம். இப்படிப்பட்ட பேரழகு வாய்ந்த பெண்கள் அங்க எல்லாருமே இருக்காங்களாம். எலாம் அப்படின்னு சொல்றது மூலமா இது ஒரு சிலரோட சிறப்பு இல்லை, அந்த நாட்டு பெண்களோட இயல்புன்னே கம்பர் சொல்றாரு. அழகு மட்டும்தானா அவங்க கிட்ட இருக்கு? இல்ல, பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால். அவங்க கிட்ட பொருந்து செல்வம் இருக்காம். ஏன்னா பொருந்து செல்வம் ஏதோ கிடைச்ச செல்வம் இல்லை, அவங்களுடைய தகுதிக்கும் பண்புக்கும் ஏத்த மாதிரி நிலையா நிற்கக்கூடிய செல்வம் அது. அந்த செல்வத்தோட கூடவே கல்வியும் இருக்காம். பாருங்க, வெறும் செல்வம் மட்டும் இல்லை, கூடவே அறிவையும் ஞானத்தையும் கொடுக்கிற கல்வியும் அவங்க கிட்ட நிறைஞ்சு இருக்கு. இது எவ்வளவு முக்கியமான விஷயம். அந்த செல்வமும் கல்வியும் சும்மா இருக்குன்னு சொல்லல கம்பர், அது பூத்தலால் அப்படிங்கிறாரு. ஒரு செடியில பூ பூத்தா எப்படி அது அழகா மணத்தோட அடுத்ததா கனி கொடுக்க தயாரா இருக்குமோ, அப்படி அவங்களுடைய செல்வமும் கல்வியும் பூத்து பயன் கொடுக்கிற நிலையில இருக்குதாம். அப்படி பூத்த செல்வம் பூத்த கல்வியோட விளைவு என்ன? அவங்க என்ன செய்யறாங்க? வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும். அந்த செல்வத்தாலும் கல்வியாலும் அவங்க அடையிற பயன் என்ன தெரியுமா? வருந்தி வந்தவர்க்கு ஈதல். வறுமையால வாடி கஷ்டப்பட்டு உதவி கேட்டு யார் வந்தாலும் அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம வாரி வழங்குறாங்க. அந்த ஈகை குணம் அவங்க கிட்ட இருக்கு. அது மட்டுமா? வைகலும் தினமும் நாள் தவறாம விருந்தும் அன்றி விளைவன யாவையே. விருந்தும் வீட்டுக்கு வர்ற விருந்தினர்களை இன்முகத்தோட வரவேற்று உபசரிக்கிற பண்பு, அதாவது விருந்தோம்பல். இந்த ஈகையும் விருந்தோம்பலும் தான் அவங்களுடைய செல்வத்துக்கும் கல்விக்கும் பயனா விளையுது.
இதையெல்லாம் செஞ்சுட்டு கம்பர் கடைசியா ஒரு கேள்வி கேட்கிறார் பாருங்க. அன்றி விளைவன யாவையே? அதாவது இப்படி இல்லாதவங்களுக்கு கொடுக்கிறதையும் வர்றவங்களை உபசரிக்கிறதையும் தவிர அந்த செல்வத்தினாலும் கல்வியினாலும் வேற என்ன பயன் விளைய முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. இது கேள்வி மாதிரி இருந்தாலும் இது ஒரு அழுத்தமான பதில். கம்பர் சொல்ல வர்றது என்னன்னா, ஒருத்தர்கிட்ட இருக்கிற செல்வத்துக்கும் கல்விக்கும் உண்மையான பயன், உண்மையான நோக்கம் இதுதான், ஈகையும் விருந்தோம்பலும் தான். இதை விட வேற என்ன பெரிய பயன் விளைஞ்சிட முடியும்? எவ்வளவு அழகா எவ்வளவு ஆழமா சொல்றார் பாருங்க கம்பர். ஆக கோசல நாட்டுல இயற்கை வளம் கொழிக்குதுங்கிறது மட்டும் இல்லை, அங்க வாழ்ற மனிதர்கள், குறிப்பா பெண்கள், வெறும் அழகு மட்டும் இல்லாம கல்வியும் செல்வமும் பெற்று அதோட உச்சமா ஈகையும் விருந்தோம்பலும் கொண்ட பண்புடையவர்களா இருக்காங்கன்னு கம்பர் நமக்கு காட்டுறார். செல்வத்துக்கும் கல்விக்கும் உண்மையான அர்த்தம் எதுல இந்த ஒரு பாட்டு மூலமா நமக்கு உணர்த்துறார். இதுதானே ஒரு உன்னதமான சமுதாயத்தோட அடையாளம். நன்றி.